முயற்சி ஒன்னே மூலதனமா நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு ஈடில்லா பெருமை, தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செய்யறதால நல்ல மாற்றங்கள் உங்களால ஏற்படுத்திக் கொள்ள முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். புரட்டாசி மாத கிரகநிலை பொறுத்த வரைக்குமே முதல் பதினைந்து நாட்கள் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. இது அஷ்டமத்து சனியோட ஆதிக்கினாலுமே சனி பகவான் வக்கரக்கத்தை இருக்கிறது பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படாது. தொடர்ந்து உங்களுக்கு திடீர் மாற்றம், உத்தியோக மாற்றம் வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை கடகராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான குணநலன்களை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு வீரமா இருக்கட்டும், செய்யக்கூடிய செயல்கள் ஒரு மதிநுட்பமா இருக்கட்டும், தைரியம், வைராக்கியம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய நபர்கள். கடகராசியோட அதிபதியே சந்திர பகவான் தான். கடக ராசியில சந்திர பகவான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறது ஒரு வகையில ஒரு அழகான முகத்தோற்றம் கொண்டிருக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. எல்லாரையுமே கவர்ந்திருக்கக்கூடிய வசிய தோற்றம். அதே மாதிரி உங்க கண்களுக்குன்னு ஒரு தனி காந்த சக்தி இருக்குதுன்னு சொல்லலாம். கடக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயிலியம் மாதிரி நட்சத்திரங்களோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. பன்னிரெண்டு ராசிகளை இது ரெண்டாவது சரராசி. பஞ்சபூதங்கள்ல கடகராசி நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்ல, இது ஒரு பெண் ராசி. நண்டு மாதிரியான அமைப்பு. நண்டு பார்த்தீங்கன்னா நீர்ல இருக்கும், நிலத்துல இருக்கும். அந்த மாதிரி தான் கடகராசி அன்புகள். கடகராசி அன்புகள் எங்கே கொண்டுட்டு போய் விட்டாலும் சரி, இவங்களுடைய நிர்வாக திறமை, அசாத்திய திறமையால இவங்க எங்க இருந்தாலும் சிறப்படைவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய குணத்தால, ஒரு மதி நுட்பத்தால இவங்க எந்த துறையில நுழைஞ்சாலுமே அதிகாரத்தன்மை, ஆளுமை இது எல்லாமே நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அன்பான பேச்சு, நிர்வாக திறமை எல்லாரையுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாம எல்லார்கிட்டையும் சகஜமா பழகக்கூடிய குணம் இருக்கும். பார்க்க தான் இவங்க கரடு முரடா இருந்தாலுமே இவங்களை பழகின பின்னாடி இவங்களை விட்டு யாராலுமே பிரிய முடியாது. பெரும்பாலும் கடகராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. ஆனா உங்களுக்கு உதவின்னு மட்டும் கேட்டால் மட்டும் யாரும் வந்து செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் அதை பத்தி எல்லாமே கவலைப்படாம வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு. சின்ன வயசுல இருந்தே வீடு, மன, நிலம் இது எல்லாமே வாங்கி வாழணுங்கிற ஒரு ஆசைங்கிறது உங்க மனசுல இருக்கும். அதற்குண்டான மாதிரி உங்க வாழ்வுங்கிறது உங்களால சிறப்படைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இரக்க குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பீங்க. எதையுமே முன்கூட்டி அறிந்து செயல்படக்கூடிய திறமை இருக்கும். கற்பனை திறன் உங்களுக்கு சிறப்பு. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கிற வேலை எதுவாக இருந்தாலும் அதை சரியாக செஞ்சு முடிப்பீங்கன்னே சொல்லலாம். உங்களுக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறதால அதிநவீனமாக வீடு கட்டணும்னு விரும்புவீங்க. ஆறாம் இடம் நோய், கடன், எதிர்சார்ந்துக்குரிய குருங்கிறதால பொது காரியங்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு உதவுறதுல உங்களுக்கு ஒரு அலாதியான ஆர்வம் இருக்கும். இதனால உங்களுக்கு நன்மை ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கிறது உங்களால் ஏற்படும். கடகராசி அன்புகள் உங்களுடைய ஆதிக்கத்தில் சந்திரனோட ஆதிக்கத்தில் கடகராசி வரதால நீங்கள் சந்திரனோட ஆளுமை இருக்கக்கூடிய வழிபாடுகளை செய்கிறது நல்லது. அம்பாள் வழிபாடுங்கிறது உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் நீங்கள் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி வீட்டில் ரெண்டு நேரமுமே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை இந்த காலத்தில் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்கிறது ஒரு ஈடில்லாத தெய்வ ஆற்றலை ஏற்படுத்தி தரும். இது ஒரு சிறந்த பரிகாரமாக அமையணும்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு மட்டும் கொஞ்சம் குறையலாம். திடீர்னு இடம் மாற்றம், பணி மாற்றம், உத்தியோக மாற்றம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு புதிய நபர்களை மட்டும் எந்த விஷயத்துலையும் நீங்கள் நம்பி செயல்படாதீங்க. மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறதுன்னு தவிர்க்க பாருங்க. சனி பகவான் தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலத்தில் வக்கர இயக்கத்தில் இருக்கிறதால தொடர்ந்து நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்கிறது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களை ஏற்படுத்தி தருவார். கும்ப ராசியில சந்திரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு ஏழு எட்டுக்கு ஆகிய இடத்துக்கு அதிபதியாக சனி பகவான் வரதால அவரே வக்கரமாகவும் இருக்கிறதால கொஞ்சம் கடுமையை பொறுத்த வரைக்குமே குறையுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு பணிச்சூழல்ல குடும்ப ரீதியாக நிறைய கடுமையான விஷயங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய நேரம். அதே மாதிரி குடும்ப பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமாக இருங்க. அதே மாதிரி கடன் சுமையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இது வரைக்குமே அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். இனி படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு, புதுசாக கடன் பெறக்கூடிய வாய்ப்பை மட்டும் தவிர்க்க பாருங்க. உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே இப்போ ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே உடல்நிலையில ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்பட்டிருக்காது. ஏதாவது ஒரு வகையில ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி தான் உடல்நிலையில ஒரு அடுத்தடுத்து ஏதாவது ஒரு நோய் பாதிப்பு, ஒரு சின்ன சின்ன உடல்நல கோர கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் ஏற்பட்டிருக்கலாம். உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருந்திருக்கும். இனி ஒரு நல்ல மாற்றம், உடல் ரீதியாக ஒரு நல்ல வாய்ப்புங்கிறது, ஒரு நல்ல மாற்றங்கிறது கிடைக்க போகுது. தொடர்ந்து எதிரிகளோட பலங்கிறது இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்கள் முன்னேற்றத்தை பற்றி கொஞ்சம் இந்த காலத்தில் கவனம் எடுத்துக்க பாருங்க. மற்றவங்களை பற்றி பேசுகிறதோ மற்றவங்களை பற்றி சிந்தனையோ இந்த காலத்தில் தவிர்க்க பாருங்க. இது தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி சகாய ஸ்தானாதிபதி புதன் உச்சம் பெறக்கூடிய இது நல்ல நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே கொஞ்சம் விரையாதிபதி புதனும் கூடவே இருக்கிறதால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விரைங்கிறது கொஞ்சம் இந்த காலத்தில் இருக்கும். அதாவது எதிர்பாராத விரைங்கிறது கொஞ்சம் இந்த காலத்தில் இருக்கலாம். பொதுவாக இந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வாங்குறது, இடம் பூமி வாங்குறது, ஒரு கட்டண வீட்டை பழுது பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இந்த காலத்தில் செஞ்சுக்கலாம். சுபகாரியங்கள் எல்லாமே செய்ய பாருங்க. தொடர்ந்து சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் பலம் பெற்றிருக்கிறது நல்ல காரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்க வாய்ப்பு இருக்குது. தாய் வழி ரீதியாக உங்களுக்கு இந்த காலம் ஆதரவுங்கிறது கிடைக்கும். பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயம், பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பக்கபலமாக இந்த காலத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்கள் பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு அவங்களால கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இந்த காலம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
புத சுக்கிர யோகம் அமைஞ்சிருக்கிறதால உங்க ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதியை புதன் பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம் நீங்க தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே இனி வெற்றியாக தான் கிடைக்கும். தொல்லைகள் எல்லாமே படிப்படியா நீங்கக்கூடிய வாய்ப்பு. உத்தியோக ரீதியா தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உங்க கருத்துக்கு இது வரைக்குமே யாருமே மதிப்பு அளிச்சிருக்க மாட்டாங்க. இனி உங்க கருத்தை ஏற்றுக்கொள்வாங்க. உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது உயர்ந்து வரும். பண விஷயம் சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்கலாம். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற போறீங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலத்துல தொடர்ந்து நீங்க அக்கறை காட்ட பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த காலத்துல உங்க பேர்ல எதுவா இருந்தாலும் வாங்குறது நல்லது. அது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி. குடும்ப சுமையை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. நட்சத்திர ரீதியா கடகராசி அன்புகள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு தொடர்ந்து உங்க சிந்தனையில ஒரு தெளிவு பிறக்கிறதால இந்த புரட்டாசி மாதங்கள்ல இரண்டு வாரங்களுமே உங்களுக்கு பொன்னான நேரம்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய வைப்பார். லாபம் அதிகரிக்கும். நீங்க நீண்ட நாளா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகன்னு சொல்லலாம். சமூகத்துல உங்க அந்தஸ்து மேம்பட போகுது. தெய்வ அருளால உங்க வாழ்க்கை வளமா மாறும். பிள்ளைகள் வழியில ஒரு ஆதாயம் கிடைக்கும். கௌரவம், பெருமை இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம். அதே மாதிரி பிரிஞ்சு போன நண்பர்கள் கூட இந்த காலத்துல உங்களை தேடி வருவாங்க. புதனோட சஞ்சாரம் சிறப்பா இருக்கிறதால தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. குறிப்பா மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் சிறப்பு. வரவுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். சுப செலவா மாத்திக்க எதுவா இருந்தாலும் முயற்சி செஞ்சுட்டு வர பாருங்க. குடும்பத்துல ஏற்பட்ட இந்த நெருக்கடி இனி நீங்கும். கடன் வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. திருவள்ளீஸ்வரரை இந்த காலத்துல வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்ச வேலை எல்லாமே நினைச்சபடியும் முடிக்கணுங்கிற ஒரு உறுதியோடு செயல்படக்கூடிய நேரம். நீங்க களமிறங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்துல மூன்றாம் இடத்துல இப்ப சூரியன் சஞ்சாரிக்கிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சி மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். அரசு வழியில நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறீங்கன்னா அதற்குண்டான அனுமதி கிடைக்கும். இத்தனை நாளா ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சா கூட அதுல பல தடைகள் வந்திருக்கும். இனி அந்த தடை எல்லாமே நீங்கி மலமலன்னு உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேறக்கூடிய நேரம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல ஒரு முக்கிய பொறுப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. லாப குருவால உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல லாபத்தை நோக்கி நீங்க பயணம் செய்ய போறீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட இந்த நெருக்கடிங்கிறது ஒவ்வொன்றா விலகும். தம்பதிகள்ல ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வாய்ப்பு தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இந்த காலத்துல அச்சிறுபாக்கத்துல ஆட்சி புரியக்கூடிய ஆட்சி புரீஸ்வரர் வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு முன்னோடியாக நீங்கள் இந்த காலத்தில் செயல்பட போறீங்க. பல வகையிலுமே புரட்டாசி மாதம் இரண்டு வார காலத்துக்குமே உங்களுக்கு நன்மை தான். உங்கள் நட்சத்திரநாதன் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்படைய வைக்க போகிறாங்க. கேட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக பல முன்னேற்றம் கிடைக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வாய்ப்பு கூடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக தவிச்சவங்களுக்கு கூட ஒரு நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். நண்பர்கள் வகையில் ஆதாரம். செஞ்சுட்டு வர தொழில் எதுவாக இருந்தாலும் நன்மை அடையக்கூடிய வாய்ப்பு. உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. திருவலங்காட்டுல அருள் புரியக்கூடிய வாடரணீஸ்வரரை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படும். வாழ்வுல வளங்கிறது வந்து சேரும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் கூட உங்களுக்கு சாதகமா முடியும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் இரண்டு வார காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.